VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். Punjab ல வந்துட்டு தமிழக kabaddi வீரர்கள் வந்து கொடூரமான முறையில் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்ன்ற ஒரு செய்தி வந்துட்டு காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. அதே போல் தமிழ்நாடு டீமுனுடைய கோச்சை வந்துட்டு punjab காவல்துறையினர் கைது செய்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியும் வந்திருக்கு. குறிப்பாக ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா நவம்பர் மாதம் ராஜஸ்தானில் இதே மாதிரி தான் ஒரு போட்டியில் வந்து சிறப்பாக தமிழக அணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், எதிர்த்தரப்பில் விளையாடிய அணி என்ன ராஜஸ்தான் அணி என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி கட்டத்தில் வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி நம்முடைய kabaddi பிளேயர்ஸ்லாம் போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வந்து காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க ராஜஸ்தானில். அப்போ வந்து அது ஒரு பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கு பல்வேறு தரப்புலேருந்தும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுச்சு. அது நடந்து முடிந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, Punjab ல ஒரு போட்டியில் வந்துட்டு நம்முடைய தமிழக அணியின் சார்பில் வந்து வீரர்கள் கலந்துருக்காங்க. அதே போல் எப்பயுமே ஒரு டீம் போகும்போது அதனுடைய கோச், ஹெட் கோச் போவாங்க. அந்த கோச்சை வந்து டார்கெட் பண்ணி என்ன பண்ணுறான்னு கேட்டால், கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்திருக்க விஷுவல்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இது இது வந்து எதை நமக்கு தெரிவிக்குது அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டை தவிர்த்து நம்ம வேறு எந்த மாநிலத்திற்கு போனாலும் நம்ம தமிழ்நாட்டு பிளேயருக்கு பிளேயருங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. நம்ம இன்னும் வெளிநாட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு அச்சம் வந்து ஏற்படுகிறது அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்போர்ட்ஸ் விஷயத்தில் பார்த்திங்கன்னா, நம்ம தமிழ்நாடுக்குள்ளே இந்த சவுத் சைட்லன்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாடு, கேரளா இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒரு மியூச்சுவலாக வந்து ஒரு ஒரு ரெண்டு டீமுக்குள்ளேயே வந்து ஒரு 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 ஒற்றுமை இருக்கும். ஆனால் அதே நீங்கள் நார்த்து சைடு போகின்ற போது இது மாதிரியான சண்டைகள், சச்சரவுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து தடுக்கிறதுக்கு இந்திய kabaddi வாரியம் வந்து அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் கபடியை பொறுத்தவரையிலும் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்தே kabaddi விளையாண்டுக்கிட்டு வரோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவுகள்லாம் இருக்குது. அதற்கு பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்துட்டு நிறைய ரொம்ப சிறப்பான மேட்சஸ்லாம் நடந்திருக்கு. ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்துட்டு kabaddi players தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய் இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாய் இருக்காங்க. கபடின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டாக தமிழ்நாட்டில் பார்க்கப்படுது. எப்படி இப்போ வந்து பைத்தியக்காரத்தனமாக கிரிக்கெட்டை நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப காலமாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் கொடுக்கப்படுவது கிடையாது. ரொம்ப திறமையாக இருந்தால் கூட தமிழ்நாட்டு பிளேயரா, சவுத் சைடு பிளேயரா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒடுக்குமுறை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. குறிப்பாக இப்போ நம்ம பார்த்துருப்போம், அஸ்வின் கூட வந்துட்டு டென்ஷன் ஆகி போய் வந்துட்டாப்புல வெளியில், அட போங்கடா நீங்கள் பண்ணுற பஞ்சாயத்து எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்ட்டு. அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி கபடியும் வந்து ப்ரோ kabaddi வேர்ல்டு லெவலில் இன்றைக்கி கபடியை வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது அப்படின் போது அதில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. அந்த சூழலில் இப்போ இன்றைக்கி வந்து இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து நம்ம யார் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த விஷயத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு அதை சுமூகமாக முடிக்க வந்து முன் வரணும். ஏன்னா தொடர்ச்சியாக குறிப்பாக நீங்கள் பாருங்கள், எந்தெந்த மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டில் வந்தாலும் அந்த அந்த போட்டியை வந்து மிக சிறப்பாக நடத்தி அந்த போட்டியில் வந்துட்டு ஒரு பெயர் எடுக்கிற அளவுக்கு அது எந்த மாநிலம் வெற்றி பெற்றாலும் அதை வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமாக இருக்கட்டும், இல்லை kabaddi பிளேயர்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு அதை என்கரேஜ் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து ஊக்கம் அளிக்கிறார்கள். இங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து விளையாடும் போது அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, ரொம்ப சேஃபாக இருக்கான். எல்லா இடத்துலையும் வந்து நார்த்துலேருந்து வந்து இப்போ நார்த்துலேருந்து விளையாட வந்தவர்கள் மட்டும் கிடையாது, வியாபாரம்னு வந்தவங்க கூட இன்றைக்கி எல்லாருமே அப்படியே உட்காந்துட்டான். ஒரு பக்கத்தில் என்ன சொன்னால், இன்னும் கொஞ்சம் நாளில் நாங்கள் வந்து தமிழ்நாட்டையே நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். ஆனால் இன்றைக்கி வந்து இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகி என்ன ஆச்சுன்னு கேட்டால், இவங்க வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு மக்கள் அப்படின்ற ஒரு பதிவு வந்து என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. அது இருக்கட்டும், அது நல்லதாக, அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் விளையாட்டு விஷயம்னு வரும்பொழுது அது வந்து பொதுவான ஒரு விஷயம். அந்த பொதுவான ஒரு விஷயத்துல ஏன்னா உயிரை பணயம் வைத்து விளையாடுகிற ஒரு விளையாட்டில் கிரிக்கெட்லாம் கூட பார்த்தோம்னா அதுக்கு ஒன்று சொல்லுவானுங்க, eleven players are playing eleven thousand fools are சீயிங்னு ஒரு பழமொழியே இருக்குது அதுக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது kabaddi அப்படி கிடையாது. இதில் இருக்கக்கூடிய எல்லா பிளேயருமே களத்தில் இறங்கி போய் இவங்க வந்து ஃபீல்டுக்கு இறங்கணும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு. அந்த kabaddi விளையாட்டை வந்து நேர்மையாக விளையாடாமல் அதில் ஏதாவது போங்காட்டம் ஆட முடியுமா அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. வெற்றி பெற சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு சண்டையை போட்டு விட்டுருது. அதுதான் ராஜஸ்தான்லேயும் நடந்தது, அதுதான் இன்னைக்கு Punjabலேயும் நடந்திருக்கு. ஆகவே மத்திய அரசு இந்த மாதிரி விவகாரங்களில் தலையிடணும். ஏன்னா இதை ஜஸ்ட் லைக் that அப்படி விட முடியாது. ஏன்னா தமிழ்நாடு நடத்துகிற ஒரு மேட்சஸாக இருக்கும்போது அதில் வந்து ரொம்ப ப்ரியாரிட்டி பிளேயர்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப பேம்பர் பண்ணி எல்லா மாநில பிளேயர்களையும் வந்து நல்லா தங்க வச்சு அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு அவங்க காலைல என்ன ஜூஸ் குடிப்பான், என்ன டீ குடிக்கிறானா, க்ரீன் டீ குடிக்கிறானா, லெமன் டீ குடிக்கிறானா, இஞ்சி டீ குடிக்கிறானான்னு சொல்லி அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவனுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் வெளி மாநிலத்தில் நம்மளுடைய kabaddi players போகும்பொழுது அவர்கள் தரக்குறைவாக ட்ரீட் செய்யப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா ஒரு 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 மாநிலத்தை ரெப்ரசன்ட் பண்ணும்போது இந்த ஒரு சூழலை இவங்க உருவாக்கிறவங்க பொழுது இனிமேல் kabaddi பிளேயர்ஸ்லாம் போகும்போது கூட பத்து பதினஞ்சு போலீஸை போட்டு யூனிஃபார்மில் அனுப்பக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு வந்து இந்த வ வட மாநிலத்தில் நடக்கின்ற பொழுது இது மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது. குறிப்பாக Punjabல இப்படி நடந்திருக்கக்கூடாது. இருந்தாலும் Punjabலேயும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு பிளேயர் தானே அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அசால்ட்டாக இவங்க ஹேண்டில் பண்ணிட்டாங்களோ இல்லை அசால்ட்டாக பார்த்துட்டாங்களோன்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுது. ஆகவே தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி, இனி தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலங்களுக்கு போகிற kabaddi டீமுக்கு வந்துட்டு செக்யூர்டாக அவங்கள பத்திரமா பாதுகாத்து அவங்கள வந்து ஒரு டோர்னமெண்ட் முடிஞ்சு வர்றதுக்கான பாதுகாப்புகள் வழங்கிடணும். அதே போல் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது எப்படிலாம் நம்ம அவங்கள பார்க்குறோம், எப்படிலாம் அவங்கள பாதுகாத்துக்கிறோம் அப்படின்றத வந்துட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, இங்கே போனால் இங்கே வந்தால் எவனும் எந்த பிரச்சனையுமே பண்ணுறது கிடையாது, வாயை மூடிட்டு போயிடறான். ஒரு பாயிண்ட்டு அரை பாயிண்ட் ஏதாவது ஒரு சிக்கல் வந்தால் கூட அதை பேசி முடிச்சிடறான். ஆனால் அங்கே போகும்பொழுது அது என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன சின்ன இஷ்யூ, ஒரு தண்ணி குடிக்கிற சண்டையாக இருக்கட்டும், தண்ணி குடிக்கிற இடத்துல ஒரு சண்டை ஏற்படும். இப்படி வந்து தள்ளி விட்டான் போனான் வந்தான்னு சொல்லி அதை பெரிய பூதகரமாக்கி அங்கே வந்துட்டு எப்படி வந்து பிளேயர்ஸ் இல்லாமல் வெளியாட்கள்லாம் உள்ளே அனுமதிக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தையும் அங்கே பார்க்கணும். ஏன்னா பிளே பிளேயர்ஸ் இருப்பாங்க, ரெண்டு தரப்பு அடிச்சுப்பாங்க. ஆனால் நடுவில் உள்ளே பூந்து அடிக்கிற ஒரு டீம் இருப்பான், அதுக்குன்னே இருப்பான். அதுக்குன்னே அந்த மாநிலத்துக்காக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு டீம் இருக்கும். அது மாதிரி வந்து இன்றைக்கி ப ஏற்கனவே நவம்பரில் வந்து ராஜஸ்தானில் பயங்கரமான ஒரு தாக்குதல் நடந்துச்சு. மீண்டு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அவங்க வந்து திருப்பி Punjab உக்கு போகிறாங்க. Punjab லேயும் வந்துட்டு அடிக்கவும் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அணியினுடைய கோச்சை வந்து கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத ஒரு விஷயம். Punjab அரசு வந்து இதை மிக சீரியஸாக பார்க்கணும். ஏன்னு கேட்டால் ஜஸ்ட் லைக் that இவங்க எல்லாத்தையும் கடந்து போயிடலான்ற மாதிரியே வந்து கடைசி வரையும் தமிழ்நாட்டை ட்ரீட் பண்ணுறாங்க. அதே போல் தமிழ்நாட்டு பிளேயர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். ஏன்னா இவனுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, இப்போ ஜோனல் விளையாண்டுருப்பான், டிஸ்ட்ரிக்ட் விளையாண்டுருப்பான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மாநில மாநிலத்தை ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கான் அப்படின்னும் பொழுது இவன் நாளைக்கு வந்து தேசிய அளவில் விளையாடக்கூடிய ஒரு பிளேயருடைய மனநிலையை சிதைப்பதற்கான ஒரு செயல். அதே போல் கோச்சுன்றவங்க வந்துட்டு ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தன் வருவான், அவனுக்கு கபடியோட நுணுக்கங்களை சொல்லி கொடுத்து சிறு வயதிலேருந்தே அவனை உருவாக்கி அவனை வந்து ஒரு பிளேயரை உருவாக்குற ஒரு கோச்சு. அந்த கோச் வந்து ஒரு குருநாதருடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கோச்சை வந்து கொடூரமான முறையில் தாக்கி அதில் என்ன உண்மை ஏது உண்மைனே தெரியாத போது அவரை வந்து கைது செய்திருக்கிறதுன்றது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் இந்த குறிப்பிட்ட kabaddi பிரச்சனை த நம்ம தமிழ்நாடு டீம் போயிருக்கும் பொழுது Punjab இல் அடிச்சிருக்காங்க, ராஜஸ்தானில் அடிச்சிருக்காங்கன்னும் போது இந்த பிரச்சனையை தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி சுமூகமாக்க வேண்டும். இதை வந்து சரி செய்வதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கணும். ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு டீம் போகும்போது அவங்க கூட பத்து பத்து போலீஸ் போடக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு வந்து வெளிமாநில விளையாட்டு வீரர்கள் உருவாக்குகிறார்களோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. ஆகவே இதை மிக கவனமாக விளையாட்டு, இது ஒரு விளையாட்டு. விளையாட்டுன்றது என்னன்னு கேட்டால் நம்ம வீக்லி ஒன்ஸ் சாட்டர்டே சண்டே போயிட்டு கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாட அது மாதிரி கிடையாது. இவங்களுடைய விளையாட்டை பொறுத்த வரைக்கும் இது என்ன கேட்டால் அவங்களுடைய வாழ்க்கை, அடுத்த கட்டம் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு அரசு வேலை கிடைப்பதற்கு எவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே விளையாட்டை விளையாட்டாக பார்க்குமே தவிர இதை வந்து வக்கிரமான ஒரு மென்டாலிட்டியில் பார்க்கும்போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. ஆகவே Punjab இல் இன்று நம்முடைய தமிழக வீரர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற செயல்கள் இனியும் நடந்தால் நீதிமன்றம் மூலமாக நம்மளுடைய பிளேயர்களுக்கு எப்படி ஒரு சேஃப்டியை உருவாக்குவது, அவங்களை எப்படி பத்திரமா கொண்டு போகிறதுன்ற ஒரு நிலை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.